முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் மதிப்பிற்குரிய தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டில் உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு சிறந்த உட்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தி தரும் நோக்கில் அரசு பல்வேறு மாவட்டங்களில் உள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில், பொறியியல் கல்லூரிகள், அரசு பல்வகை தொழில்நுட்ப கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகங்கள் ஆகியவற்றில் 90,75,94,9,000 ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள கல்லூரிகளுக்கான நிரந்தர கட்டிடங்கள், வகுப்பறை கட்டிடங்கள், ஆய்வகங்கள், விடுதிகள், கலைஞர் ஆய்வு மைய கட்டடம், கலையரங்கம் உள்ளிட்ட கட்டடங்களை திறந்து வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
உயர்கல்வி வளர்ச்சியில் இந்திய நாட்டிற்கே முன்னோடியாக உள்ள நமது தமிழ்நாடு வலிமையான கட்டமைப்பை தொடர்ந்து உருவாக்கி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தமிழ்நாடு உயர்கல்வித்துறை பல்வேறு மாவட்டங்களில் உள்ள அரசு கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகங்கள் ஆகியவற்றில் 21 பணிகளுக்காக மொத்தம் 96,75,49,000 ரூபாய் செலவில் 2 அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதன்மை கட்டடங்கள், 80 கூடுதல் வகுப்பறைகள், 41 ஆய்வகங்கள், பணிமனை கட்டடங்கள், கலையரங்கம், உடற்பயிற்சி கூடம், அணுகு சாலை, கருத்தரங்க கூடம், மாநாடு மண்டபம் மற்றும் மாணவ மாணவியர்களுக்கான விடுதி கட்டடங்கள் போன்ற அத்தியாவசிய கட்டடங்களை கட்டியுள்ளது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தங்கள் பொற்கரங்களால் இக்கட்டடங்களை திறந்து வைக்கின்றார். மாணவர்களின் நலனுக்காக இந்த கட்டடங்களை நிறுவி அவர்களின் உயர்கல்விக்கு மாபெரும் உறுதுணையாக இருக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி.
நன்றி தெரிவித்தல் தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள்.
வருவாய் அலுவலர் அவர்கள்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திருநெல்வேலி மாவட்ட வருவாய் அலுவலராகிய சுகன்யா ஆகிய நான் பேசுகிறேன். திருநெல்வேலி அண்ணா பல்கலைக்கழக மண்டல வளாகத்தில் ரூபாய் 8 கோடி மதிப்பில் பல்வேறு சிறப்பு வசதிகளுடன் கட்டப்பட்டு வருடத்திற்கு 850 மாணவர்களுக்கு மேற்பட்டவர்கள் பயன்பெறும் வகையில் நவீன வசதிகளுடன் கூடிய ஆய்வுக்கூடத்தை இன்று திறந்து வைத்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மாணவ மாணவியர் மற்றும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் மார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் மேலான அனுமதியுடன் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த மாணவி ஆவுடை ஆனந்தி அவர்கள் நன்றி தெரிவிப்பார்கள் என்று கூறுகிறேன். வணக்கம் ஐயா.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பணிவான வணக்கம். என் பெயர் ஆவுடை ஆனந்தி. நான் அண்ணா பல்கலைக்கழகம் திருநெல்வேலி மண்டல வளாகத்தில் இரண்டாம் வருடம் ECE பிரிவில் பயின்று வருகிறேன். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரின் உத்தரவின் பெயரால் எங்கள் கல்லூரியில் 5 கணினி லேப்ஸ் மற்றும் 4 ஒர்க் ஷாப்புடன் ஒரு கேண்டீனுடன் அமைந்த கட்டிடம் கட்டப்பட்டுள்ளது. எனவே அண்ணா பல்கலைக்கழகம் சார்பாகவும் எங்கள் மாணவ மாணவியர் சார்பாகவும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி உரை.
அனைவருக்கும் வணக்கம். அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள், அரசு பொறியியல் கல்லூரி, அரசு அனைத்து பல்வகை தொழில்நுட்ப கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழக.